நமஸ்காரம். இன்னியோட ப்ராவர்ப், தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவு க எவ்வளவு குறைத்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தமிழில் சொல்லலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேன். வந்தது ரொம்ப அழகான விஷயம். தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும். அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது வந்து அது ஒரு வியாதிங்க. எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப ஒரு அது ஒரு வியாதி. எக்ஸ்பெக்டேஷன்ஸே இருக்கக்கூடாதுங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் தான் நம்ம பிறந்தோம். கொஞ்சம் நீங்கள் யோஜனை பண்ணி பாருங்க, இந்த மாதிரி குடும்பத்தில் நான் பிறக்கணும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணேடா? இல்லைல்ல, இல்லை இல்லை. அப்போ இப்போ ஏன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்? இது நடக்கணும் அப்படின்னு என்ன இருக்குது? நம்ம பண்ணிட்டோம். நம்ம மனசாட்சிக்கு வினோதம் இல்லாமல் நம்ம என்ன காரியமானாலும், சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ எதுவானாலும் மனசாட்சிக்கு அது அதுதாங்க கடவுள், அதுதான் கடவுள். அந்த கடவுளுக்கு நம்ம கண்டிப்பாக உண்மையாக இருக்கணும். அந்த கடவுள்கிட்ட ஒரு ஒரு விஷயத்தையும் ஒப்படைக்கணும், ஒப்பிக்கணும். இதை நான் பண்ணுறேன், இதை நான் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம ஒப் ஒப்பிச்சுட்டு நம்ம பண்ணிடணும். அப்புறம் அது என்ன மாதிரி விளைவுகள் வந்தாலும் எல்லாம் புகழும் இறைவனுக்கே அப்படின்னு ஏஆர் ரஹ்மான் அடிக்கடி சொல்கிற மாதிரி இதுவும் அப்படிதான். கண்டிப்பாங்க நம்ம எல்லாருமே நான் ஒரு விளையாட்டு பொம்மை அப்படின்னு பாட்டு இருக்கு இல்லையா, அதே தான், அது உண்மை. ஸோ நம்மலாம் வந்து எல்லாருமே பாத்திரம், இந்த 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 ப இந்த ப கேரக்டருக்கு நான் நடிக்கிறேன். ஸோ நம்ம எல்லாருமே நாடக மேடையில் தான் இருக்கோம். வாழ்க்கையே ஒரு பெரிய நாடக மேடை. ஸோ அந்த மாதிரி நாடக மேடையில் வந்து ஒரு எல்லாத்தையுமே தேவைகள் என்ன உங்களுக்கு வந்து அவ்வளோலாம் வந்து கொடுக்க முடியாது. கண்டிப்பாக உங்களுக்குன்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாருங்க, அதில் சந்தேகமே இல்லை. அந்த நம்பிக்கையை வச்சுக்கணும், அந்த நம்பணும். உங்களுக்குன்னு இருந்ததுன்னா ஒ ஒத்த ரூபா ஆனாலும் சரி, ஒரு கோடியானாலும் சரி, நல்ல புகழானாலும் சரி, எதுவானாலும் உங்களோடது அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் விட்டு விட மாட்டார். கண்டிப்பாக அதை உங்கள்கிட்ட எப்படியோ வந்து சேரும் உங்கள்கிட்ட. இது ரொம்ப உண்மைங்க, நான் ரொம்ப அனுபவிக்கிறேன். ஸோ அதனால் நம்ம எப்போதுமே நான் எல்லாத்துலேயும் சொல்கிற மாதிரி பஞ்சபூதங்களோடு நம்ம இணைஞ்சுன்னு போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதமான ப்ராப்ளம் வராது. இந்த பஞ்சபூதங்கள் அப்படின்னு நான் சொல்கிறது வந்து ரெண்டு விதமான பஞ்சபூதங்கள் இருக்குது. அதாவது அண்டம் பிண்டம். ஸோ வெளியில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களோடையும் ஒத்து போனோம், நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களோடையும் ஒத்து போனோம்.
ஓகேவா? ஸோ இந்த நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் அப்படின்னு நான் ஒரு இதில் கூட சொன்னேன். அஞ்சு விரலும் ஒன்று போல இல்லை அப்படின்னு எல்லாரும் கலோக்கியெல்லாம் சொல்லுவாள். அஞ்சு விரலும் ஒன்று போல இல்லை அப்படிங்கிற அர்த்தம் என்னன்னு கேட்டேன்னா, இது எல்லாமே இந்த அஞ்சு விரலும் பஞ்சபூதத்தை குறிக்கிறது. ஸோ இதில் ஏதாவது ஒன்று ஜாஸ்தி ஒன்று கம்மியாக இருந்ததுன்னா அதுதான் நம்மளோட உடம்புலோட மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் வித்தியாசங்கள் வருது, வியாதிகள் வருது. ஸோ மன ரீதியாக பார்த்தோம்னா குழப்பங்கள், கோபம், அப்புறம் வந்து சந்தோஷம், எல்லாம் ஆல் எமோஷன், இது எல்லாமே வந்து பார்த்தேன்னா everything is related with பஞ்சபூதங்கள். வெளியில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் உண்மை, உள்ளே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களும் உண்மை. ஸோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கோரிலேட் உண்டு. இது ரெண்டுத்தையும் இணைக்கிறது தான் மெடிடேஷன், ரேக்கி, பிராணிக் ஹீலிங், இதெல்லாமே யோகா, முத்ராஸ். முத்ராஸ்லாம் நாங்கள்லாம் அப்படி அப்படி டைப் அடிப்போங்க, டைப் படிப்போம் நாங்கள். இப்போ எங்களுக்கு முடியலையா, ரைட், இதை இதை சரி பண்ணு, இதை பேலன்ஸ் பண்ணு, சரியாயிடும். எப்படி நம்ம ஒரு சமையலில் சாம்பார் வைக்கிறோம், அந்த சாம்பாரில் டெய்லி பண்ணுறோம், பட் ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு புளியோ ஏதோ ஒன்று கூடுதலோ குறைச்சலாக இருந்ததுன்னா அதை நம்ம சரி பண்ணுறோம் இல்லையா, பேலன்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அது என்னத்தையும் ஒன்று அடிஷ்னலாக போட்டு அதை வந்து சரி பண்ணுறோம் இல்லையா, அது அதாவது தப்பாக வந்து அதை நம்ம சரி பண்ணுறோம். அதே மாதிரி தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் வந்து எல்லாமே ஒன்று ஏற்றி ஒன்று இறக்கிலாம் இருக்குது. அப்போது ஒன்று கம்மியாக இருக்கும்போது அதை சமப்படுத்தவோ, அதுக்கு அதுக்கு ஒரு பலத்தை, அதுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் மாதிரி ஒரு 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 பலத்தை கொடுத்தோம் வச்சுக்கோங்க, அது நமக்கு பல மடங்கு பலம் கொடுக்கும். இதுதான் உண்மை. ஸோ தேவைகளையோ எதிர்பார்ப்புகளையோ வெளியிலேருந்து பார்க்கக்கூடாது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நமக்கு என்ன தேவை, ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களுக்கு நம்ம மரியாதை கண்டிப்பாக கொடுக்கணும். நம்ம நீங்கள் உன்னை நம்பினால், ஸோ நீங்கள் உங்களை நம்பினேன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்கேயுமே தோற்று போக மாட்டேள். ஸோ எதுக்கு நீங்கள் எதிர்பார்க்கணும்? நீங்கள் உங்களை உங்ககிட்ட தைரியம் இருக்குது, உங்ககிட்ட இது இல்லைன்னா என்ன நான் இதை பண்ணிவிடுவேன் அப்படின்னு உங்கள்கிட்ட தைரியம் இருக்குன்னா ஏன் அடுத்தவா சொல்லணும், அடுத்தவா அடுத்த காரியம் நடக்கணும்னு ஏன் எதிர்பார்க்குறேன்? எதிர்பார்ப்புகள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, மன நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். யாப்பும் அபண்டன்ஸ். அடிக்கடி நான் சொல்லுவேன் அபண்டன்ஸ். அபண்டன்ஸ்னால் எப்படி ஒன்றாந்தேதியும் முப்பத்தொன்னாந்தேதியும் ஒன்று போல் இருக்கணும் அப்படின்னு நம்ம பெரிவாள்கள்லாம் சொல்லியிருக்கா. நிறைய பேர் வந்து சொன்னால் ஒன்றுலேருந்து என்எஸ்கேவோட பாட்டெலாம் கூட உண்டு, ஒன்றுலேருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம், இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் திண்டாட்டம் திண்டாட்டம்னு ஒரு பாட்டே உண்டு. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ ஒன்றாந்தேதியும் முப்பத்தொன்று ஒன்று போல் இருக்கணும். அபண்டன்ஸ், அதாவது ஒன்று போல் இருக்கணும். நமக்கு என்ன இருக்கோ அதுக்குள்ளே நம்ம என்ன என்ன நிறைவுகள்லாம் நம்ம செய்யணும், எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிற நம்ம அது அது ப தெரிஞ்சுக்கணும், டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரியணும். ஸோ நம்ம எவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்து தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் கம்மி பண்ணிக்கிறோமோ, குறைத்து கொள்கிறோமோ, அப்போது நமக்கு நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வேற எங்கேயும் தேட வேண்டாங்க. அமைதி வெளியில் எங்கேயும் இல்லை, நிம்மதி வெளியில் எங்கேயும் இல்லை, எல்லாம் நமக்குள்ளே தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதுக்கு நான் அடிக்கடி நான் சொல்கிற மாதிரி ரேக்கி நீங்கள் படித்தேன்னா எஸ், முத்ராஸ், மெடிடேஷன், ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை தெரிஞ்சுக்கலாம், உங்களை நம்பலாம். உங்கள் உங்களை நீங்கள் நம்பிட்டேள் அப்படின்னா கண்டிப்பாக எதிர்பார்ப்பே இருக்காது. ஏன்னா எது வந்தாலும் அக்செப்டன்ஸ் மெயின், எது வந்தாலும் அக்செப்டன்ஸ். ஏன்னா it's God's gift. இப்போ பண்ணணும் தோணித்து அதுவும் காடோட கிஃப்ட்டு, இந்த மாதிரி ஆச்சு அதுவும் காடோட கிஃப்ட், அவ்வளோதான். So we are only acting. இப்போது ஒரு சினிமாவில் போய் நம்ம ஒரு கேரக்டர் கொடுக்குறோம், இது நடி அப்படிங்கிறா, நம்ம நடிக்கிறோம். அது ஹிட் ஆச்சா ஆலையா அப்படிங்கிறது மேட்ரு, அது நமக்கு இது கிடையாது. நம்ம அந்த பாத்திரத்துக்கு வந்து நம்ம உண்மையாக நம்ம பண்ணுறோம், அதுக்கு உண்டான பைசாவை நம்ம வாங்கிக்கிறோம், அதோட கத்தம். ரிசல்ட் எப்படி வருதுங்கிறது leave it to God, do your duty, rest leave it to God அப்படின்னு பகவத்கீதையிலே சொல்லியிருக்கும் போது நான் இல்லைங்க, நான் ஒன்றுமே சொல்லலைங்க, எல்லாம் பகவத்கீதையில் அப்போவே எத்தனையோ வருஷம் முன்னாடி, எத்தனையோ யுகத்துக்கு முன்னாடி கிருஷ்ண பகவானே சொல்லியிருக்கார், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. அதே மாதிரி தான் நான் அடிக்கடி ஃபஸ்ட்டு நான் என்ன பலனை எதிர்பார்க்காதே என்னத்தினால அப்படி சொன்னார்? ஏன்னா உங்களை நீங்கள் நம்பினேள் அப்படின்னா உங்ககிட்ட கொடுத்த பொக்கிஷங்கள், கடவுள் கொடுத்த பொக்கிஷத்தை நீங்கள் தெரிஞ்சுண்டு அது பிரகாரம் நீங்கள் நடந்துனேள் அப்படின்னா உங்களுக்கு தோல்வி வராது, எதிர்பார்க்கவும் மாட்டேள். ஏன்னா எது வேணாலும் it is it is for God, it is for God. உங்களுக்கு கடவுள் உங்களுக்கு பொக்கிஷம் கொடுத்தார், அதை நீங்கள் பண்ணுறேள் அப்படின்னாலும் அதுவும் it's gift, God's gift. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லுவோம்ல, it's God gift, gift talent, இப்போ அந்த கா கிஃப்டட் சைல்டு அப்படிங்கிறோம் இல்லையா? ஸோ அது எல்லாமே கடவுளோடது, எதுவுமே நம்மளுக்கு கிடையாது. நம்மக்கிட்ட ஒன்று கொடுத்துருக்கா, நம்ம பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாதவா பண்ணுங்கம்மா, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கம்மா. If you think my message is good, please share it. Thank you.